ಲಕ್ಷ್ಮೀನಾಯಕ ನರಸಿಂಹ, ಲಕ್ಷ್ಮಣ ಪೂಜಿತ ನರಸಿಂಹ, ಪಕ್ಷಿವಾಹನ நரசிம்மா, பானக பிரியனே நரசிம்மா.
Narasimha Lakshmi Narasimha, Narahari Murahari Narasimha.
Jai Sri Narasimha. நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீ மகாலட்சுமி, உங்கள் மகாலட்சுமி நான் பேசுகிறேன். இன்றைக்கி சரணாலயத்திலேருந்து, இந்தியாவிலேருந்து, தமிழ்நாட்டில் திருச்சியிலேருந்து, நம்ம சரணாலயத்திலேருந்து நம்ம இன்றைக்கி பேசுகிறோம். இன்றைக்கி 13 ஜூன் மாதம் 6, 2025 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி அப்பாயின்மெண்ட்ஸு நல்லாவே முடிஞ்சது, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஸோ நீண்ட நீண்ட கேப்ஸ், நீண்ட கேப்புக்கு அப்புறமே, நீண்ட கேப்புக்கு அப்புறம் நம்ம வந்திருக்கோம். ஸோ பக்தருடைய கோரிக்கைக்கு ஏற்று உங்களுடைய அம்மா இன்னைக்கு வந்திருக்கு. தபஸில் 7.5 வருஷம் தபம் இருந்தது. இன்னைக்கு மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இன்னைக்கு நான் விஜயம் செஞ்சிருக்கேன். டாடி லக்ஷ்மி நரசிம்மர் மிகவும் சந்தோஷமாக, மிகவும் பொலிவாக, மிகவும் ரசிக்கத்தக்கவராக இருக்கிறார். இன்னைக்கு வந்த மக்களும் ரொம்ப மனசார உணவகம் நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பாடுல ரொம்ப ருசியாக சுவையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சொன்னாங்க. I'm so happy ஆனோம். எந்தனும் சொல்கிறதுன்னு எனக்கு அறியல. பட்சே நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்கள் எல்லாரும் சுபிஷமாக இருக்கணும் மாத்திரம் நான் நினைக்கிறேன். அது நான் நினைக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்ஸில் வந்தவங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா பேசினாங்க, சந்தோஷம் கிட்டி எனக்கு. இன்னைக்கு முதல் என்ட்ரி நான் கொடுத்துருக்கேன் வெள்ளிக்கிழமை. இனி வர வர காலங்களிலே செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்பாயின்மெண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. கேன்சல் பண்ணுறவங்க 2 நாளைக்கு முன்னாடியே கேன்சல் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு சுவையாக இருந்தது சாப்பாடு, ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது, பெஸ்ட்டு, அப்படி ஒரு குவாலிட்டி இருந்ததுன்னு சொல்லி மக்கள் சொல்லும்போது எனக்கு மனசு நிறைஞ்சு போய், நானும் சாப்பிட்டான்னு கேட்க அல்ல, நான் சாப்பிடலை, ஆனால் எனக்கு மனசு ரொம்ப பூர்த்தி ஆயிட்டது. Sri Mahalakshmi Divine Kirupa உலக மக்கள் அனைவருக்கும் உங்களுடைய அம்மா அடியனுடைய பாசமிக்க நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் நீங்கள் எல்லாரும் சுபிஷமோட இருக்கணும். இனி வருங்காலங்களிலே அப்பாயின்மெண்ட்ஸ் தொடரும், நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம் சொல்லிட்டு இப்போதைக்கு சின்னதாக சின்ன குட்டி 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 அப்போ நான் வருவேன், சரியா? இது நல்லபடியாக இன்னைக்கு முடிஞ்சது. நம்ம கிளம்புறோம். மணி 4:40, ஈவினிங் 4:40, 10 மணிக்கெல்லாம் ஆஜராயிரணும், சரியா? அதனால் இனிமேல் எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொல்லி உங்களிடத்துலேருந்து அன்போட, பாசத்தோட, பிரியத்தோட, நேசத்தோட உங்கள் அம்மா ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனுடைய அனுகிரகம் பெற்ற உங்கள் அம்மா. ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. நமஸ்காரம்.